விராட் கோலியை பார்க்க பாவமா இருக்கு, 5 வருடத்தில் 2 சதம் என்று ரித்திக் பாண்டிங் கவலை. அதாவது 5 ஆண்டுகளில் 2 சதங்கள் மட்டுமே அடித்து மோசமான ஃபார்மில் இருக்கும் விராட் கோலியை பார்த்தாலே கவலையாக இருப்பதாக ஆஸ்திரேலியாவினுடைய முன்னாள் கேப்டன் ரிக்கி பாண்டிங் தெரிவித்துள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு ரசிகர்கள் மத்தியில் பேசப்படுகிறது. இன்னும் ஓரிரு வாரங்களில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையேயான 5 போட்டிகள் கொண்ட ஃபார்மர் கவஸ்கர் டிராபி தொடர் தொடங்குகிறது. வரும் 22ஆம் தேதி தொடங்கும் இந்த டெஸ்ட் தொடர் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி வரையில் நடைபெறுகிறது. இந்த தொடரில் 4 போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்றால் மட்டுமே ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேற முடியும். நியூசிலாந்து டெஸ்ட் தொடருக்கு முன்னதாக பிரகாசமாக இருந்த வாய்ப்பை இந்தியா வரிசையாக 3 போட்டிகளில் நியூசிலாந்திடம் தோற்று அதனை இழந்து மோசமான சாதனையும் தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டது. இந்த தொடரில் மோசமான ஃபார்மை வெளிப்படுத்திய ரோஹித் சர்மாவின் கேப்டன்சிக்கும் சிக்கல் ஏற்பட்டது. ஆசி தொடரில் வெற்றி பெறவில்லை என்றால் ரோஹித் சர்மாவின் டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்றுதான் விராட் கோலியும் நியூஸுக்கு எதிரான 3 டெஸ்ட் போட்டிகளில் முறையே முதல் டெஸ்டில் 0 மற்றும் 70 ரன்கள் எடுத்தார். இரண்டாவது போட்டியில் 1 மற்றும் 17 ரன்கள் எடுத்தார். மூன்றாவது மற்றும் கடைசி போட்டியில் 4 மற்றும் 1 ரன்னும் எடுத்தார். மொத்தமாக 3 போட்டிகளில் 93 ரன்கள் மட்டுமே எடுத்து மோசமான ஃபார்மை வெளிப்படுத்தினார். ஆசிக்கு எதிரான போட்டிகளில் சிறப்பாக விளையாடவில்லை என்றால் கோலியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். மேலும் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் நிலையும் உண்டாகும். ஏற்கனவே விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இருவரும் T20 கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றனர். தற்பொழுது 36 வயதாகும் கோலி கடைசியாக நியூசிலாந்துக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் மொத்தமாக 100 ரன்களை கூட எட்டவில்லை. இந்த நிலையில் தான் விராட் கோலியின் ஃபார்ம் குறித்து ஆஸ்திரேலியாவின் முன்னாள் கேப்டன் ரிக்கி பாண்டிங் வேதனை தெரிவித்துள்ளார். விராட் கோலியின் புள்ளி விவரங்களை நான் பார்த்தேன். அவர் கடந்த 5 ஆண்டுகளில் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டில் 2 முறை மட்டுமே சதமடித்துள்ளார். அந்த 2 சதமும் கடந்த ஆண்டு அடித்தது. அது எனக்கு சரியாக படவில்லை. அது என்றால் கடந்த 5 ஆண்டுகளில் டெஸ்ட் போட்டிகளில் சதம் அடித்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக வேறு யாரும் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாட இருக்க முடியாது. விளையாட்டின் ஜாம்பவான்கள் ஒருபோதும் கேள்வி கேட்க மாட்டீர்கள் என்று நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். கடந்த 2016 முதல் 2019ஆம் ஆண்டுகளில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 50க்கும் மேல் சராசரி வைத்திருந்த கோலி 34 டெஸ்ட் போட்டிகளில் வெறும் 31.68 சராசரியில் 1838 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். நடப்பு ஆண்டில் 6 போட்டிகளில் விளையாடிய கோலி வெறும் 22.72 சராசரியை மட்டுமே வைத்துள்ளார். 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அறிமுகமானதிலிருந்து டெஸ்ட் போட்டிகளின் மிக குறைவான சராசரி 22.72 ஆகும். கோலி மோசமான ஃபார்மில் இருந்தாலும் நவம்பர் 22ஆம் தேதி தொடங்கும் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் சிறப்பாக விளையாடுவார் என்று எதிர்பார்ப்பதாக ரிக்கி பாண்டிங் தெரிவித்துள்ளார். கோலி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாடுவதை நான் விரும்புகிறேன். இதற்கு முன்னதாக ஆசிக்கு எதிராக சிறப்பாக விளையாடி இருக்கிறார் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.